ஏ சிண்டிங் குட்டிங் சிண்டிங், என்ன ஜாலி, என்ன ஜாலியாக படுத்துக்கிட்டு இருக்கிற? என்ன பிள்ளைம்மா பிள்ளைம்மா தூங்குறியா? தூங்குறியா முழிச்சிக்கிட்டு இருக்கிறியா? பாரு, கண்ணை பாரு. என்ன சின்ன குண்டு சின்ன குண்டு? ஆமாம், உடனே அதை பிடிச்சிட்டு தொங்கு. என்ன பண்ணுற? தூங்குறியா? தூங்குறியா சொல்லு. கோச்சிட்டியா? பேச மாட்டியா? என்னோட காவா? எப்போ பழம் விடுவ? இப்போ பார்க்குறியா கருவாட்டப்பா எடுத்து ஆட்டுறேன். கா காக்கா காக்காலாம் காக்கா தூக்கிட்டு போயிடும் உன்னை. காக்காலாம் கா விட்டதெல்லாம் காக்கா தூக்கிட்டு போயிடும். கருவாட்டப்பா எடுத்துகிட்டு வரட்டா? ம், முட்டை ஆம்லேட் போட்டுருவோம். அப்புறம் அப்புறம் கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணலாம் சொல்லு? பழம் விட்டுறியா? சமாதானமாக போயிடலாமா? வெள்ளைப்புறா படக்கு விட்றியா சொல்லு. இப்போ பார்க்குறியா கோவம்லாம் எங்கே போகுதுன்னு? எங்கே போகுதுன்னு பார்க்குறியா கோவம்லாம்? முட்டை ஆம்லேட்டா கருவாடா? எவ்வளோ பெரிய வாய் உனக்கு. நீ ஒன்று என் மடி மேலாம் ஏற வேண்டாம். நீ போ, நீ போ, நீ போ.